கட்சியினுடைய பொதுச் செயலாளராகவோ ஒருங்கிணைப்பாளராகவோ ஏற்றுக்கொண்டு திருமதி சசிகலா அவர்களும் ஆஹ், தினகரன் அவர்களும் செயல்படுவார்களா?
ஒன்றுபட்ட அதிமுக நம்மளுக்கு வரணும் ஐயா. அது உங்களால மட்டும்தான் முடியும்.
உங்களுடைய போக்குல வேற யாருமே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. நீங்க மட்டும் தான் கரெக்டா அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன் என்னுடையது அப்படிங்கிறத எடப்பாடி கரெக்டா இருக்காரு.
பிஜேபிக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்க மாட்டாங்க.
அம்மா நேரம் பதவியிலே காலி பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. இவர் வந்து மொத்தமே கட்சிக்கு வந்து துரோகம் தான் செய்யறாரு.
கே பி முனுசாமிக்கு அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்தாங்க. தினகரனை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு தனி கட்சி.
பிஜேபி இருக்கிற வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுல ஆட்சி பண்ண முடியாதுங்க சார்.
ரைடு விட்டுருவாங்கங்கிற ஒரு பயத்தினால தான் இவங்க எல்லாமே பிஜேபியில கூட்டிட்டு இருக்கிறாங்க. அம்மா பதவி அதை விட்டு வேற யாரும் இருந்துடக்கூடாது. கட்சிக்கோ பணத்திற்கோ பதவிக்கோ ஆசைப்படாத ஒரு நபர்.
ஒன்றுபடுவதில் பிரச்சனை இல்லை, யார் தலைமையில ஒன்றுபடுவது?
தேவர் சமுதாயத்துக்கு ஒரு அசிங்கமா இருக்குண்ணே ஓபிஎஸ்னால. அப்ப அது எல்லாமே நடிப்பா போச்சு. அப்ப காசுக்காக நீங்க என்ன வேணா பண்ணுவீங்க.
அவங்கள இவங்கள குறை சொன்னாக்கா அவங்க உயர்ந்துருவாங்க சார்.
இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் முட்டி மோதிக்கிட்டு இருக்கிறதுனால வந்து ரெண்டாயிரத்தி நாலு பாராளுமன்றத்துல யாருக்கு லாபம் நீங்க நினைக்கிறீங்க?
பொதுவா சாதி ரீதியா அரசியல் பண்ணாம கட்சி ரீதியா அரசியல் பண்ணாலே போதும்.
ஆமா.
கட்சியில சும்மா வந்து காசு சம்பாதிச்சு இது பண்ணி அப்படி இருக்கக்கூடாது. கட்சிக்காக வேலையை செய்யணும்.
ஜாதி ப- ஜாதி வாரி அவங்க பிரிச்சுட்டு எங்களே தாழ்த்தி வச்சிருக்காங்க.
இந்த மாதிரி பிரிஞ்சு பிரிஞ்சு போறது நல்லது இல்ல.
சசிகலாவும் தினகரனும் ஓபிஎஸ் தலைமையை ஏற்று ஒன்றிணையறாங்க.
மேலிடத்துல இருக்கிறவங்க சொல்லி சந்திச்ச மாதிரி தான் தெரியுது.
பதவிக்காக அதை ஆசைப்படக்கூடாது.
பாரதிய ஜனதா கட்சியை மீறி பன்னீர்செல்வமும் தினகரனும் ஏதாவது திட்டமிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
முக்காவாசி தொண்டர்கள் வந்து அடிமையா வீட்டிலே தான் இருக்காங்க. ஆனா அவங்க உண்மையிலேயே அதிமுக தொண்டர்கள்.
ரூம்ல கதவை சாத்திட்டு அடிச்சுக்கிட்டு ஒரு முடிவை வெளியில வந்து சொல்லுங்க.
நீங்களும் சேர்ந்து ஒண்ணா இருந்தா தான் இந்த கட்சி நான் பலப்படும்.
பிரிஞ்சு இல்லாமல் எல்லாம் ஒன்றா கூட்டாக இருந்தாக்கா யாரும் ஒன்றும் பண்ண முடியாது சார். திறமையை நிரூபிக்கணும்னா மக்களால் தான் சார் முடியும். மக்களாட்சியை தான் சார் நிரூபிக்கணும்.
நம்ம அதே ஸ்டாண்ட்லயே இருக்கும். நம்ம எப்படி இருக்கிற ஸ்டாண்ட்லயே இருக்கும்.
தனித்து நின்றாலே வெற்றி பெறுகிற வலிமையான அதிமுக உருவாக்கப்படணும்.